வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே. எதுக்காக நாங்கள் ரெண்டு பேரும் ஜோடியாக உட்காந்து இந்த வீடியோவை போடுறோம் அப்படிங்கிறதுக்கு உண்டான காரணத்தை முதல்ல சொல்லிடுறேன். இனிமேல் நாங்கள் ரெண்டு பேரும் தனிமையில் இதை மாதிரி ஊட்டிக்கோ கொடைக்கானலுக்கோ ஏற்காடுக்கோ இல்லை எந்த ஒரு ஊருக்கோ போகிறதா ஐடியாவே கிடையாது. ஏன்னா இதனால் எங்களுக்குள்ளே ஏற்படுற சண்டைகள் என்னங்கிறத உங்கள்ட்ட நான் சொல்லிடுறேன். தயவுசெய்து நீங்கள் முதல்ல எங்களை எங்கே இருக்கிறோங்கிறதுல கண்டுபிடிக்கிறதுல ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்றீங்க. ரூம் ஓனருக்கு ஃபோன் பண்ணுறது, ஹோட்டலை காலி பண்ண வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள். ரெண்டாவது, எங்களுக்கு ஒரு தனிமை தேவைப்படுது. ஒரு சில இடங்களுக்கு நாங்கள் போகும்போது பிள்ளை குட்டிகளெல்லாம் கூட்டு போக முடியாது. இப்போ என் பிள்ளைகளை பற்றி பிரச்சனை இல்லை, அவங்க வளர்ந்தவங்க, அவங்க பாட்டுக்கு அவங்க குடும்பமாக இருக்காங்க, பார்த்துக்கிறதுக்கு ஆள் இருக்குது. என் பேரனை பார்த்துக்கிறதும் பிள்ளைகளை பார்த்துக்கிறதுக்கும் சுமி இருக்காங்க. அதனால் அவங்க பிரச்சனைக்கு நான் போகிறதில்ல, என் குடும்பத்தை விட்டே நான் மொத்தத்துக்கு விலகிட்டேங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் சூர்யா என் கூட வந்தால் உன்னைய அதாவது என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, உனக்கு உன் சுகத்துக்கு உன் அரிப்புக்கு நீ வந்து பிள்ளைகளை வந்து விட்டுட்டு வந்துடுற, அப்படி உனக்கு சுகம் தேவையா, அப்படி இப்படின்னு சொல்லி கமாண்டில் போட்டு அவளை மன உளைச்சலுக்கு ஆளாக்குறீங்க. ரெண்டாவது, என்னையுமே வந்துக்கிட்டு எதுக்கு நீ இப்படி நீ கூட்டிகிட்டு போகிற, ஏன் உங்களால் அப்படி இருக்க முடியலையா வீட்டில், ஏன் உங்களால் வந்து அமைதியாக இருக்க முடியலையா, உங்களால் குடிக்காமல் இருக்க முடியலையா, வீட்டில் பிள்ளைய இருக்காங்க, இப்போ திலீபா கோகுலு அப்படின்னு சொல்லி ரெண்டு பசங்க இருக்கிறதுனால வீட்டில் வச்சு ப்ரைவசியாக தண்ணி அடிக்கவோ இல்லை வேறு எதுவுமோ அங்கே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி நாகரிகம் கருதி நாங்கள் ரெண்டு பேரும் வெளியூருக்கு வர்றோம். இதுதான் உண்மை. இதில் முழுக்க முழுக்க எங்கள் காசை செலவு பண்ணி தான் நாங்கள் வர்றோம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, தேவையில்லாமல் நீ மெர்சிமா நீ காசு போட்டு அவங்களுக்கு வந்து கள்ளக்காதலுக்கு நீ துணை நிற்கிறியாங்கிறது, தீபா நீ பணம் போட்டு வந்து அவங்கள வந்து இது பண்ணுறியாங்கிறது, பரலோகம் நீ தான் காசு போட்டியாங்கிறது, இப்படி ஒவ்வொரு ஆளையாக இழுத்து அவங்க லைவ் போட்டால் அவங்கள அங்கே போய் டார்ச்சர் பண்ண, எங்களை வந்து இங்கே டார்ச்சர் பண்ண, மன உளைச்சலில் நாங்கள் ரெண்டு நாளாக சொல்கிறேன், இந்த இவன் மேலே சத்தியமாக சொல்கிறேன், நீ என் மேலே கை வை தலை மேலே சத்தியமாக சொல்கிறோம், நாங்கள் ரெண்டு பேருமே சத்தியம் பண்ணியிருக்கோம், ஒரு மயிரும் நடக்கலை, ஆலோசனை கூட்டமும் கிடையாது, கொடி ஏற்றலை இறக்கலை, மான் வேட்டையும் கிடையாது, ஒரு மயிர் வேட்டையும் கிடையாது. நாங்கள் வந்தது எதுக்காக, நிம்மதியாக வந்து தனிமையில் உட்காந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு வீட்டில் குடிக்க முடியலையேங்கிறதுக்காக பசங்களை விட்டுட்டு வந்திருக்கோம். சாப்பிட்டுட்டு நிம்மதியாக இருந்துட்டு ஒரு ரெண்டு நாளைக்கு பீஸ்ஃபுல்லாக இருந்துட்டு போகலான்னு தான் வந்தோம். நீங்கள் உட்காந்துக்கிட்டு நீ எவ்வளோ பெரிய ஹோட்டல் போட்டாலும் அதை பற்றி தான் நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம். இவ கூட நேற்று வந்து லேசாக சிக்னல் கொடுத்தா, நான் எனக்கு எதுவுமே தோணலை. ஏன்னு கேட்டால் நீங்கள் என்ன போடுறீங்க தெரியுமா, இவ தான் அதை ஆரம்பித்து விட்டவளும் இவ தான். அதற்காக தான் இன்றைக்கி காலையில் இவளுக்கு அரை மணி நேரம் நான் அட்வைஸ் பண்ணியிருக்கேன். எதுக்காக, ஏன்னா இதெல்லாம் பொய்ன்னு சொல்லி அடுத்த வீடியோவில் சொல்லிடுவான். அதுக்காகத்தான் நான் வந்து பக்கத்தில் வச்சுக்கிட்டே இது உண்மைங்கிறத நிரூபிக்கிறதுக்கு தான் இந்த வீடியோவே. அதாவது இவ தான் ஆரம்பிச்சு விட்டது.
ஊட்டிக்கு போயிட்டு வந்தப்போ, ஊட்டிக்கோ சென்னைக்கோ போயிட்டு வந்தப்போ தான் அவருக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போகுது, நெஞ்சு வலி வருது, வீசிங் ப்ராப்ளம் ஆகுது, மாமாவுக்கு வந்து பைப்பில் தண்ணி வரல, அப்படி இப்படின்னு சொல்லி என்னென்னமோ சொல்லி உங்ககிட்ட என்னுடைய அந்தரங்கத்தை முத முத வெளிப்படுத்தினது இவ தான். அதுலேருந்து என்ன பண்ண இவங்க போட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, நீ ஒரு செத்த பாம்பு, உனக்கு எதுவுமே ஒர்க் அவுட் ஆகாது, நீ எவ்வளோ பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் போய் தங்குனா என்ன, உனக்கு பைப்பில் தண்ணி வராது, நீ ஒரு அப்படி நீ ஒரு இப்படின்னு சொல்லி என்னைய பற்றி தேவையில்லாத கமாண்டை போட்டு போட்டு ஒரு விஷயத்தை பத்து தடவை சொன்னால் எனக்கே நான் நல்ல ம மனநிலையிலே இருக்கேனே வச்சுக்கிறோமே, எனக்கு எல்லாமே நார்மலாக இருக்குது, நான் ஒரு சராசரி ஆம்பளைனே வச்சுக்கிறோமே, இவங்க போடுற கமாண்டெல்லாம் பார்த்து பார்த்து படிக்க படிக்க எனக்குள்ளேயே ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்துடுது. ஒருவேளை நம்மளுக்கு அப்படி இருக்குமோ, ஒருவேளை இப்படி இருக்குமோ, ஒருவேளை நம்மளுக்கு எதுவுமே வேலை செய்யலையோ, இந்த மாதிரி வந்து எனக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மையை உருவாக்கி விட்டதே இவ தான் பிள்ளையார் சொல்லி போட்டு முத முத ஆரம்பிச்சது. அதனால தான் கூப்பிட்டு திட்டுனேன், எதுக்கு உனக்கு இந்த வேலை ஆகாத, ஏய் வாயை திறந்து பேச, என்ன கனவு உலகத்திலையா இருக்கிற, நீ பண்ண தப்ப நீ தான் சொல்லணும், நான் பேசிக்கிட்டு இருக்கேன்ல, உன்னை எதுக்கு அப்புறம் ஏன் உட்கார வச்சேன், எந்திரிச்சு நீ போன்னு சொல்லலாம்ல, நீ தானே ஆரம்பிச்சு விட்ட, இப்போ அது எதில் போய் நிற்கிது தெரியுதா? நம்மளால் முந்தி வீட்டில் இருந்தால் கூட நிம்மதியாக ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு ஒரு மான் வேட்டை ஆலோசனை கூட ஏதோ ஒன்று நடக்கும், வாழ்க்கையில் நம்ம சந்தோஷமாக தானே இருந்தோம்.
சரி, அப்படி இருக்கும்போது உடம்பு முடியாம போச்சுன்னு ஒரு வாட்டி ஆச்சுடா அந்த மாதிரின்னு சொன்னேன். என்ன லைவ் போடுறப்பெல்லாம் சொன்னேன்னா, இல்ல கூப்பிட்டான்னு சொல்லி நீங்க சொன்னீங்களே, திருப்பி நீங்க ஏன் பின்னாடி வந்துக்கிட்டு மாலா மாலான்னு சுத்துனீங்கன்னு சொல்லி நான் ஏதாவது சொன்னேனா? நீ பேசுறதெல்லாம் பேசிக்கிட்டு வந்துடுற, அப்புறம் நைட்டு வந்து அப்படியே இருக்கிற மாதிரியே பண்ணி போற.
இப் இப்போ நான் கேட்குறேன், நீ ஒரு தடவை சொன்னாலும் சொன்னது தான், ஓராயிரம் தடவை சொன்னாலும் நீ ஒரு தடவை சொன்னால் அதை அவங்க வச்சுக்கிட்டு என்னை ஓட்டுவாங்கன்னு உனக்கு தெரியும்ல.
ஆனா ஏதாவது நான் சொன்னா மட்டும் என் மேல சுட்டு சொல்லிடுறேன். ஆ அப்ப அன்னாட சொல்லிட்டு இருக்கிறப்ப இதே மாதிரி என்னைய நீங்க சொல்லும் போது ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டுறாங்களா?
இருபத்தி நாலு உன்னைய நான் என்ன சொல்லியிருக்கேன் நல்லா கேட்டுக்கங்க.
ஆ
இவளை பற்றி எந்த இடத்துலையாவது நான் அந்தரங்கத்தை பேசியிருக்கேனா? இல்லை ஏதோ எங்கள் வாழ்க்கைக்குள்ளே எவ்வளவோ இருக்கும், ஒரு நாளாவது நான் இப்படி அவள் அப்படி அவளுக்கு வந்து அது இதுன்னு சொல்லி ஏதாவது நான் பேசியிருக்கேனா? நான் எவ்வளோ தூரம் உன் உனக்கு உன் மான மரியாதையை காப்பாற்றுறேன், கண்ணியத்தை நான் கடைப்பிடிக்கிறேன், ஒரு பொம்பளை கொடுக்குற மரியாதையை நான் கொடுக்குறேன்ல, அதே மாதிரி ஒரு ஆம்பளைக்கு கொடுக்குற மரியாதையை நீ கொடுத்தியா? என்னை ஆம்பளையே இல்லைன்னு சொல்லி நீ வந்து மீடியாவுக்குள்ளே பேசிக்கிட்டு இருக்க. செத்த பாம்பு, அவனுக்கு என்ன, அவன் ஜட்டி போட்டா என்ன போடலைன்னா என்னங்கிறது, மூக்கடைக்குங்கிறது.
எப்படி நல்ல விஷயம் பேசும்போதெல்லாம் உன் காதுல விழுகாது. உன்னை பெருமையா பேசுறப்ப.
டேய், இவ எந்த காலத்தில் என்னை நல்ல விஷயம் இவ பேசியிருக்கா?
ஆ அப்ப நான் பேசவே இல்லை. அப்ப டெய்லி இனிமே கழுவி ஊத்தவா? வீடியோ பாக்குறது இல்லை, நான் என்ன பேசுறேன் என்ன பண்றதெல்லாம் பாக்குறதே கிடையாது.
என்னது என்னை நீ என்னைக்காவது நல்லதா பேசி நீ வீடியோ போட்டிருக்கன்னு மாத்திரம் நீ ஒரு வீடியோ எடுத்து காட்டிரு.
இல்ல ஏன் இப்ப கூட முந்தா நாள் கூட என்னமோ சொன்னேன், கிளிப்பா விளையாடுறதுக்கு வந்து இந்த கூப்பிட்டாங்க சோத்துக்கு.
என்ன சொன்ன?
கிளிப்பா விளையாடுறத கூட அவர் கண்டிக்கிறதுக்கு உரிமை இருக்குது, கூப்பிட்டு வச்சு நல்லா கண்டிக்கட்டும், நல்லா இது பண்ணட்டும். மீடியால பேசினா அது பிரச்சனை எப்படி வரும்னு எனக்கு தெரியும்டா, நான் போய் எதுல சிக்கிடக்கூடாதுன்னு அவர் எப்படி நினைக்கிறாரோ அதே மாதிரிதான்.
அதை எப்போ சொன்னா?
ம்
நான் பத்து தடவை கண்டிச்சு அவன் விளையாடுறத அவனை விளையாட நீ போய் ஃபோனை போய் பாரு, போ எந்திரி. கரெக்டாக அந்த புழுக்கு புழுக்கு புழுக்குன்னு நான் எப்போ பாரு ஒரு லைவ் போடும் போதோ ஒரு வீடியோ போடும் போதோ தான் நொய்யு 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 நொய்யுன்னு அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆ காலையிலேயே அம்ம இம்சையை கொடுத்துக்கிட்டு உட்காரு. ஒரு விஷயம் பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் போட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கிறது. திலீப்பாவை நான் கண்டித்தேன். நான் வேணாம், இது நல்லதுக்கு கிடையாது, கேம் விளையாட்டு அவனை அடிமையாக்காதன்னு சொல்லி சொன்னதுனால நீ வந்து அவனை மாற்றின. அதை அது வே வேறு விஷயம். அந்த டாப்பிக்கை விடு. நான் சொன்ன இந்த டாப்பிக்கு வா. நீ தானே முத ஆரம்பிச்சு விட்ட என்னைய பற்றி தேவையில்லாம மீடியாக்குள்ளே பேச.
அது எப்போவோ ஒரு நாள் நடந்துச்சுன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் ஒண்ணுமே நடக்கலையா?
ஒரு தடவை வர்ற களங்கம்தான் அவன் வாழ்க்கை பூரா வரும்.
ஆ.
அதெல்லாம் அழிக்க முடியுமா? நம்ம என்ன வீட்டுக்குள்ளேயா பேசிக்கிட்டு இருக்கோம்? பப்ளிக் மீடியாவில் பேசுகிறோம். ஒரு நாள் நீ கத்தி அக்கா காப்பாத்துங்கன்னு கத்துனதுக்கு தானே ஒரு வெனை வந்து சேர்ந்துச்சு. உன்னைய திருச்செந்தூர் வரைக்கும் இழுத்துட்டு போச்சு, ஆடியோ பிடுங்குச்சு, உன்னைய தூக்கி உள்ளே தள்ளுச்சு. அதெல்லாம் நீ மறந்துட்டியா? ஆ? வாழ்க்கையில் நான் சொல்கிறத நீ என்னைக்கு முடிஞ்ச கதையன்னா அது இப்போ வரைக்கும் எல்லாருக்குமே வந்து அழியாத கதை.
முடிஞ்ச கதையே பேசிக்கிட்டு இருக்கு. ஆ, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. ஆ, ஆ.
நான் நம்ம தான் செலவு பண்ணோம். நாலு லட்ச ரூபா வரைக்கும் நாங்கள் காலி பண்ணோம், வேற யாரும் செலவு பண்ணலை. எங்கள் காசு தான் அதனால் வீணாக போச்சு, விரயமாச்சு. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு விஷயத்தை பேசுறதுக்கு முன்னால் யோசிச்சு பேசணும். இல்லைன்னா அந்த விஷயத்தையே பேசக்கூடாது. எல்லாத்தையும் பேசிடுறா, சொல்கிறதெல்லாம் சொல்லிடுறா, அதுக்கப்புறம் உட்காந்துக்கிட்டு குத்துது குடையுதுன்னா முடியுமா? ரெண்டு நாளாக எனக்கு எதுவுமே தோணலை. என்ன நாங்களும் சாப்பிட்டோம், சரக்கு அடித்தோம், எல்லாம் படுக்கிறோம். ஆனாலும் என் மைண்டுக்குள்ளே ஃபுல்லாக என்ன ஓடுது, இவங்க எவ்வளவுதான் உனக்கு காசை கொடுத்து நீ ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் தங்குனாலும் உனக்கு வர வேண்டியது வராது அப்படின்னு சொன்னது தான் என் மண்டைக்குள்ளே ஏறிக்கிட்டு அதுவே ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அதனால தான் எதுவுமே நடக்கலை. நீங்கள் நினச்ச மாதிரி நீங்கள் சாதிச்சிட்டீங்களா? உங்களெல்லாம் குற்றம் சொல்லியே பிரயோஜனம் இல்லை. ஒரு என்னதோ தட்ட தட்ட தான் வந்து அடிக்க என்னது ஆடி காற்றுல அம்மியும் தள்ளுமா, ஊற ஊற தான் எறும்பு ஊற தான் கல்லும் தேயுமா இல்லை. அந்த கதையை நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க, நான் தான் தோத்துட்டேன். இவ்வளவு காசு செலவு பண்ணி ரூம் போட்டு இவ்வளவு வந்து என்ன பிரயோஜனம்? நடக்க வேண்டியது எதுவுமே நடக்கலை. இப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானே, திருப்தி தானே? ரூமையும் அதே மாதிரி எங்களை ஒளிஞ்சு ஒளிஞ்சு வாழ விடுறீங்க. ஒரு இடத்துக்கு இனிமேல் நாங்கள் ரெண்டு பேரும் எங்கேயும் எல் எந்த ஊருக்கும் வெளியூருக்கு பயணம் போகிறதா முடிவே இல்லை. நாங்கள் ரெண்டு பேருமே முடிவு எடுத்துட்டோம். எங்கேயுமே இனிமேல் நம்ம போகக்கூடாதுப்பா, நம்ம பாட்டுக்கு பேசாமல் வீட்டில் இருந்துக்குருவோம். ஏதாவது வேணுமா பக்கத்தில் கூட அங்கங்கே மீனாட்சி அம்மன் கோயில் அங்கங்கன்னு சுற்றி பார்த்துட்டு வருவோம். நம்ம இனிமேல் வெளியூருக்கு போகிற ப்ரோக்ராமே வைக்கக்கூடாது. பெரிய கந்திஷ்டி மாதிரி ஆகிப்போச்சு. ஏதோ நம்ம காசை போட்டு செலவு பண்ணி ஊருக்கு போனாலும் நம்மளை அடுத்த ஆளை செலவு பண்ணுறேன்னு சொல்கிறது. நம்ம இங்கே வந்து இருந்தால் வந்து ஏதோ நாங்கள் ஒருத்தங்க தான் ரெண்டு பேருமே உலகத்திலேயே ஆலோசனை கூட்டம் மானு வேட்டை நடத்துகிற மாதிரியும் மற்ற யாரும் எதுவுமே பண்ணாத மாதிரியும் எங்களையே வந்து ஒருவேளை அப்படி இருக்குமோ ஒருவேளை இப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லி கனவு உலகத்திலேயே கை குஸ்கா பண்ணிட்டு திரிறாங்க நிறையா பேருங்க. உங்களுக்கு இதை சொல்கிறேன் கேட்டுக்க. எல்லார் வீடு மாதிரி தான் எங்கள் வீடும், எல்லார் மாதிரி தான் நாங்களும். ரைட்டா? தேவையில்லாமல் வந்துக்கிட்டு எங்களை வந்து கரிச்சு கொட்டி எங்களை தூத்துனா அப்படியே இந்த என்னமோ சொல்ல மாதிரி இப்போ ஏதோ மண்ணவாரி தூத்தி
அவங்களுக்கு என்ன அந்த ரூமை வந்து என்னன்னு கண்டுபிடிக்க முடியல.
ஆ
அதனால உன்னை உசுப்பேத்தி இல்லைன்னா நடக்க விடாம பண்ணிருந்தோம் உன்னை பண்ணிட்டு வேற ஒன்றும் இல்லை.
அப்படி தாண்டா பண்ணியிருக்கீங்க.
நீ ஒன்று இது இல்லை அது.
ரூமை தான் கண்டுபிடிக்க முடியல. இவங்க எப்படி சந்தோஷமா இருக்கலாம், இவங்களை நிம்மதியாகவே இருக்க விடக்கூடாது, உனக்கு வேலை செய்யாது அப்படின்னு சொல்லி எவனோ போய் எனக்கு போய் எங்கேயோ செய்வனை வச்சுட்டான். இந்த ஒருத்தன் சொல்லி பாரு, அடிக்கடி வந்து உன்னை ரத்தம் கக்க வைப்பேன், உன்னைய தெப்ப குளத்துல போய் காசு வெட்டி போடுறேன் அப்படி இப்படி பாரு. அந்த வேலை தனத்தை எவனோ பண்ணிட்டான். அதனால தான் எனக்கு எதுவுமே செயல்படலை. ஒரு பிரச்சனை இல்லை. நான் வந்து அதுக்காக கிடையாது. வாழ்க்கைனா வந்து அது மட்டும்தான் வாழ்க்கைன்னு கிடையாது. அதை தாண்டி எவ்வளவோ இருக்குது. இவளுக்குன்னு எவ்வளவோ லட்சியம் இருக்குது. நான் சொல்லிட்டேன், வாழ்க்கையில் அது மட்டும்தான் வாழ்க்கை கிடையாதுப்பா. உனக்கு தேவை உன் பிள்ளைகளுடைய படிப்பு, உன் பிள்ளைகளுடைய வளர்ச்சி. நாளைக்கு அவங்க ஒரு முன்னேற்ற பாதையில் போய் நல்லபடியாக படிச்சு கிடிச்சு ஒரு ஸ்டாண்டர்டாக வேலைக்கு போயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ஏன் தயவு உனக்கு தேவைப்படாது. அதே மாதிரி நானும் உனக்கு ஒரு வீடு வீடு வாங்கி கொடுத்துட்டேன்னா அதுக்கப்புறம் உன் வழியை பார்த்துட்டு நீ போயிடுவ. என்னைய பற்றி கவலைப்படாத. எனக்கு என் குடும்பம் இருக்கோ இல்லையோ, என் கூட இருக்காங்களோ இல்லையோ, நான் வந்து தனிமையில் போய் கூட எங்கேயாவது என் பொழப்பை ஓட்டிக்கிறேன். ரைட்டா? எங்கள் அம்மா வீடை கூட நான் ரெடி பண்ணி அதை நான் டெவலப் பண்ணி அங்கே கூட இருந்துக்கிறேன். எனக்குன்னு சொல்லி இருந்தது நீ ஒரு ஆள் தான். உனக்கும் வந்து இந்த மான் வேட்டை ஆலோசனை கூட்டம் இதுல எல்லாம் வந்து சில சில பிரச்சனைகள் இவங்கனால வந்துருச்சு. அதனால் உனக்கு உன் வாழ்க்கைக்கு எது பெஸ்ட்டாக தெரியுதோ அதை நீ வந்து தேர்ந்தெடுத்துட்டு போய்க்கங்கிற மாதிரி நான் சொல்லிட்டேன். இதுக்கு மேலே நான் எதுவுமே சொல்ல விரும்பலை. அவங்கள வச்சுக்கிட்டு தான் சொல்கிறேன். ஏன்னா ஒளிவு மறைவு வாழ்க்கையில் எதுவுமே கிடையாது. எதாக இருந்தாலும் சரி ரைட்டு. இன்னைக்கு ரெண்டு நாள் வந்து இந்த மூணு நாள் வந்து இந்த வட்டம் எங்களுக்கு வந்து தேவையில்லாமல் பிரச்சனை, ப்ரெஷர் தான் ஓவரு. வெளியூர் வந்து வெளியூர் வந்து நிறைய காசும் எங்களுக்கு செலவு, நிம்மதி இல்லை. ஒன்று இந்த சரக்கு அடிக்கிறது இதை நாங்கள் அங்கேயே செஞ்சுருக்கலாம். பிள்ளைங்க இருக்காங்கன்னு சொல்லி அவங்களுக்கு பயந்துக்கிட்டு.
ஆயிரம் ரூபாயோட முடிஞ்சிருக்கும்.
ஆமாம்
ஐநூறுரூவா சரக்கு வாங்கினாலும் ஐநூறுரூவா கறி நிம்மதியாக உட்காந்து வயிறு இந்த வாங்கி போட்டது எப்படி கிடக்குது?
ஆமாம், அது பூரா அப்படியே கிடக்குடா.
ஆ
வாங்கின சாப்பாடு கூட உள்ளே இறங்க மாட்டேங்குதுடா.
ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் முந்நூற்றம்பது நானூறுரூவா
இப்படியாடா கருகுவீங்க? முந்நூற்றி பதினஞ்சு ரூபா ஒரு சிக்ஸ்டி ஃபைவ், முந்நூற்றி ஐம்பது ரூபா ஒரு சிக்கன் பிரியாணி. ஒரு நிமிஷம் புடியேன். பத்து லட்சத்துல பேர் இல்லையா?
அப்படியே கொண்டு வந்து காட்டுங்க.
ஒரு நிமிஷம்.
இந்த மாடலை பார்த்தாலே கண்டுபிடிச்சிருவாங்க அது எந்த மாதிரி ஹோட்டல்னு. இல்லைப்பா, பெரிய பெரிய ஹோட்டலில் தான் இந்த மாதிரி கொடுப்பாங்க.
இங்க பாருங்கடா, இது என்ன அது தெரியுதா?
பாசுமதிங்கிறனால நான் தொடலடா,
நேற்று மத்தியானம் வாங்கினது இந்த சோறு. இங்க பாரு, இது என்ன சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். நம்ப மாட்டேங்கிறீங்க.
தொடவே இல்லை. ஆமாம்,
இங்க பாருங்க, இது முந்நூற்றி ஐம்பது ரூபா, இது முந்நூற்றி பதினஞ்சு ரூபா. வாங்கி இங்க மொத்தம் கொடுத்த பீஸே பத்து பீஸு, எட்டு பீஸ் அப்படியே கிடக்கா. இங்க பாரு சாப்பாடை பாரு, தெரியுதா? முட்டை கூட ஒரு முட்டை கூட திங்கலை, பூரா அப்படியே கிடக்கு. சாப்பிட்டது கூட உள்ள இறங்க மாட்டேங்குது.
கீழே கீழே வச்சிருங்க, கீழே வச்சிருங்க.
உங்க வாயில விழுந்து நல்லா திங்கிறாங்க திங்கிறாங்க இப்படியே சொல்றது. நல்லா போறாங்க திங்கிறாங்க போறாங்க திங்கிறாங்க, நல்லா காசு கொளுத்து போய் கிடக்குறாங்க. இப்படி பேசுனீங்கன்னா மனுஷனுக்கு சோறு கூட பத்தியா உடம்புல ஒட்ட மாட்டேங்குது.
பக்கத்தில் போய் இதுக்கு தான் இந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலு பெரிய.
என் வாழ்க்கையிலே முத முத இத்தனை வருஷத்துல முதல் வாட்டி வாந்தி எடுத்திருக்கேன் நேத்து. நான் என்னைக்காவது வாந்தி எடுத்திருக்கேன்னா அவ்வளோ குடி குடிக்கிறப்ப கூட எடுக்க மாட்டேன்.
நேற்று
நம்ம வீட்டில்
நான் அதை நான் அதை சொல்லக்கூடாதுன்னு இருந்தேன், அவ வாயாலேயே சொல்லிட்டான். நான் இதுக்கு வாந்தி எடுத்ததுக்கு காரணம் வந்து இவங்க வேறு இந்த மசக்க மான்வேட்டையெல்லாம் கிடையாது. மாம்பழம் தேவையில்லாமல் இங்கே வந்து இமாம் பாஸ் அந்த மாம்பழம், அதுக்கப்புறம் வந்து பால்கோவா, அதுக்கப்புறம் வந்து அந்த அந்த பலாப்பழம், பலாப்பழத்துக்கு அப்புறம் வந்து இந்த சிவப்பு கலரில் ஒரு பழம் இருக்குமே, அதுக்கு பேர் ஏதோ ஒரு இந்த இந்த பழம்டா, உப்புல தொட்டு தொட்டு திம்பாங்க பாரு, திம்பா பாரு, அந்த பழத்தை நான் அப்புறமா இப்போ வீடியோ போடுறேன்.
பலா பலாப்பழம், பேரிக்காய், ஆப்பிள்.
அந்த பழம் இது போக அந்த அந்த இது பால் பக்கடா பாயிண்டா அங்கே போனப்போ வந்து என்ன பண்ணால் காலிஃப்ளவர், அவங்க என்ன எண்ணெயில் பொரிப்பாங்கன்னு சொல்லி யாருக்கு தெரியும், ஏதோ கலந்துருக்காங்க.
ம். அது அஜினாமோட்டோவோ ஏதோ ஒன்று சேர்த்துருக்குறாங்க. என்ன ஒத்துக்க
நான் டேஸ்ட்டாக இருக்கும்போதே நினச்சேன், நல்லா அள்ளி அள்ளி லவக்கு லவக்கு லவக்குன்னு பூராத்தையும் திண்டா. பார்த்தா காலிஃப்ளவரு, பால்கோவா, அந்த மங்குஸ்தான் பழம், மாம்பழம், அதுக்கப்புறம் வாழைப்பழம், நாட்டு வாழைப்பழம், அது வேற. எல்லாத்தையும் தின்னுட்டு சரக்க அளவு தெரியாமல் கிளாஸ் தெரியாமல் குடிச்சு.
எப்பா நம்ம வீட்டில் வீட்டிலனா நம்ம நான் கைப்பட பக்குவமாக சமைப்போம்.
ம்
என்னைக்காவது வாந்தி எடுத்துருக்கோம் நம்ம வீட்டில்?
இல்லை
ஒரு சரித்திரம் கிடையாது நம்ம வீட்டில் வாந்தி எடுக்கணும். இது எல்லாமே ஆயில் மாறும். இது வந்து ஆலிவ் ஆயிலில் செய்வாங்க.
ஆ
நம்ம சாப்பிட்டது போட்டு போட்டு அந்த எடுக்கிற பழைய எண்ணெய்
கடலெண்ணெய் நல்லெண்ணெய் நம்ம இது அங்கே வாங்கினதா, அது பாமாயில்.
காலிஃப்ளவரு. நம்ம வீட்டில் பியூர் கடலெண்ணெய், எந்த ஒரு இதுவும் நம்ம சேர்க்க மாட்டோம்.
ஆமாம்,
அப்போ எண்ணெய் சாப்பாடு மாறும்போது என்ன ஆகும்?
நேற்று தாண்டா வாழ்க்கையிலேயே முத தடவையாக போய் குடம் குடமாக வாந்தி எடுத்தா.
ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு.
வாந்தி வயிற்றுல உள்ளது எல்லாமே வந்துருச்சு வெளியே. வர்றா படுக்கிறா வாந்தி எடுக்கிறா, திருப்பி வர்றா படுக்கிறா வாந்தி எடுக்கிறா, வாந்தி வாந்தி வாந்தி. இதை பார்த்து எனக்கும் பக்கத்தில் படுத்திருந்தவன் எனக்கும் ஒரு மாதிரி குமட்டிக்கிட்டு வந்துருச்சு. நான் படுத்து தூங்கிட்டேன். எந்திரிச்சு பார்க்கும்போது மணி நாலே முக்கா. அப்புறமா எந்திரிச்சு போய் அப்படியே கீழே இறங்கி போய் ஒரு டீயை போட்டுட்டு ஒரு லெமன் ஜூஸ் ஒன்று வாங்கி குடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து ஆறு மணிக்கு உங்கள் லைவில் உட்காந்தேனே, எவ்வளோ தெளிவாக இருந்தேன் பார்த்தீங்களா? அதான் நான். இவன் ஏழு மணிக்கு எந்திரிச்சு உட்காந்து கத்துறா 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 காட்டு கத்து. நான் எவ்வளவோ ஆசைப்பட்டு இந்த செயினோட அருமை ஓப்பனாக தான் சொல்கிறேன். இது அஞ்சு பவுனு இன்னைக்கு விலை எவ்வளோ தெரியுமா? நாலரை லட்ச ரூபா பெருமானம் உள்ள ஒரு செயின். அன்றைக்கே சுமி போய் ஒரு பவுனுக்கு வாங்கினது எவ்வளோ வந்துச்சு? எண்பத்தையாயிரம் ரூபா. இன்றைக்கி அப்போ அஞ்சு பவுனுக்கு எவ்வளவு? ஐயெட்டா நாற்பது, ஐயஞ்சா இருபத்தஞ்சு, நாலே கால் லட்ச ரூபா பொருள். எந்திரிச்சோடனே அப்படியே கழுத்துலேருந்து அத்து அப்படியே தூக்கி எறிகிறான். உன் செயினும் வேணாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லி நீ எடுத்துகிட்டு போ, நீ கிளம்பு அப்படிங்கிற. நீ எதுக்கு புருஷனாக இருக்கிறதுக்கே உனக்கு தகுதி இல்லைங்கிறா. எவ்வளோ பெரிய சண்டைங்கிறீங்க. நானும் பாக்கெட்டில் எடுத்து வச்சுட்டு நீ கிளம்பு. இவ உடனே ரேபிட்டோ புக் பண்ணுறேங்கிறா. நான் இங்கேருந்து கால் டாக்ஸியில் போகிறேன், எவ்வளோன்னு கேட்டால் ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவா நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு புக் பண்ண சொல்கிறான். ஆக நேற்று என்னை போட்டு படுத்தி எடுத்துட்டேன். நானும் கிளம்புன்ட்டேன், நீ இப்படியே கிளம்பு, நானும் இப்படியே எங்கிட்ட என்கிட்டையும் காசு இருக்குது, நான் அப்படியே கோவை கோவை கார்த்திகிட்ட ஃபோனை போட்டு கோயம்புத்தூரில் போய் ரூமை போட்டு நான் பாட்டுக்கு அங்கே இருக்க போகிறேன், நான் மதுரைக்கே வரலன்ட்டேன். நான் பல பல பிரச்சனைடா. நேற்று நைட்டு பன்னெண்டு வரைக்கும் சண்டைடா.
பன்னெண்டரை வரைக்கும் ஸ்டாண்டை கலட்டி அடிக்க போயிட்டேன். ஏற்கனவே இப்போ தான் மூணு நாளைக்கு முன்னால் அடி வாங்கி மண்டையில் காயம் இப்போ தான் ஆறி இருக்குது, நெத்தியில் உள்ள காயம். அதுக்கடுத்து பார்த்தா இங்கே இந்த வார்த்தைகள், தேவையில்லாத வார்த்தைகளை விட்டு ஸ்டாண்டை கலட்டி அடிக்க போயிட்டேன். மூடிக்கிட்டு பேசாமல் படுக்கிறியா இல்லை இப்போ இங்கே ஒரு இதாகி போயிடும் அப்படின்ட்டேன். அதோட பேசாமல் அமைதியாக படுத்தவ தான் காலையில் ஆறு மணிக்கு எந்திரிச்ச உடனே என்ன நடந்துச்சு ஏது அப்படிங்கிறா. கிளம்புன்னு சொல்லி இப்போ இந்த எல்லாம் பேக் பண்ணிட்டோம். வந்ததுக்கு எங்களுக்கு இந்த வட்ட தோல்வி தான். இந்த வட்டம் எங்களுக்கு வந்து டூரு திருப்தி கிடையாது. இனிமேல் டூரே கிடையாது.
எல்லா வட்டம்தான்.
ஆ
சென்னைக்கு போனப்போ அப்படிதான், ஊட்டி போனப்போ அப்படிதான், கோயம்புத்தூர் போனப்போ அப்படிதான், இங்கே வந்து இப்படிதான்.
நாலு வெளியூர் போயிருக்கோம். நாலு இடத்துக்கு போயும் தகராறு தகராறு தகராறு. இனிமேல் வெளியூர் பயணமே வேணாம். கொஞ்ச நாளைக்கு ஒத்தி வைப்போம். ஏன்னா இவளுக்கு வந்து ஒரு சில பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்கு முதல் பரிகாரம் பா பார்க்கணும். நேற்று நைட்டே எனக்கு வந்து மைண்டுக்குள்ளே தான் ஓடிடுச்சு. ஏன்னா இவளுடைய ராசிக்கு போய் ஒன்று அந்த சனீஸ்வர பகவான் இல்லைன்னா ஏதாவது ஒரு பரிகாரம்னு ஒன்று இருக்கும். அதை பண்ணுனாதான் அடங்குவா. இல்லைன்னா இந்த பத்து நாள் இருபது நாளாக இந்த சனிப்பெயர்ச்சி மாறினதுலேருந்தே என்னைய போட்டு போட்டு ஆட்டி படைக்கிறா. அதனால் இவ்வளோ முதல் கிளியர் பண்ணாதான் லைஃப் கிளியராக போகும். ஏன்னா எனக்கு இருந்த ஒரே ஆதரவு என் குடும்பம். இப்போ அதுவுமே அதையுமே நான் கை கழுவி விட்டுட்டேன். என் குடும்பம் என்னை கை கழுவி விடலை. இத்தனை நாள் வந்து என்னதான் இருந்தாலும் என் குடும்பம் என் மனைவின்னு சொல்லி நான் ஒரு மாதிரி போய்கிட்டு இருந்தவன் இப்போ முழுக்க முழுக்க அவங்கள தலைமொழிகிட்டேன். அதனால் எனக்கு இப்போ ஆதரவு இல்லாத ஒரு அனாதையாக நிற்கிறேன். அப்பாவும் கிடையாது, அம்மாவும் கிடையாது. பிள்ளைகளும் அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு அவங்க அவங்களுக்குன்னு அவங்கள தொந்தரவு பண்ண விரும்பலை. பொண்டாட்டியும் சரியில்லை. ஆக என் விஷயத்த நானாக தான் பார்த்துக்கிறணுங்கிற முடிவில் இருக்கேன். இவளும் சரியில்லை. இப்போ யாருக்காக நான் வாழ்கிறேன்னு சொல்லி எனக்கே தெரியலை. அந்த அளவுக்கு என் வாழ்க்கை ஒரு கேள்விக்குறியாக போயிருச்சு. சம்பாரிச்சு என்ன பிரயோஜனம்? எனக்குன்னு சொல்லி ஒரு ஏதாவது இது ஆசா பாசங்கள் இருக்கா? நல்லது எதுவும் நடக்குதா? ஒன்றும் கிடையாது. துன்பம் துயரம் தான் வாழ்க்கை பூரா நிறைஞ்சிருக்கு. இது எவனுக்கும் புரிய மாட்டேங்குது. ஆனால் என்னைய தான் வந்து கரிச்சு கூட்டி கழுவி ஊத்துறாங்க. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு நான் கட்டுறேன் கண்டிப்பாக. தனிமையை விரும்புகிறேன். இனிமேல் எல்லாருமே வேணான்ட்டு போகிற மாதிரி ஒரு மைண்ட் தாட்டில் இருக்கேன் நான். நான் சொல்கிறேன், அடுத்து இந்த இங்கேருந்து பேசக்கூடாது, அப்புறம் போகிற வழி பூரா சண்டை நடந்துக்கிட்டே இருக்கும். ஹில்ஸ் இறங்குறதுக்குள்ளே என்னை பிரச்சனையை கிளப்பி விட்ருவா. நான் ஊருக்கு போய் ஒரு நல்ல முடிவாக நான் எடுப்பேன். சரியா? ஆறு மணி லைவு மதுரையில் சந்திப்போம். Take care, bye.